உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு சபை எல்லைக்குட்பட்ட பழமை வாய்ந்ததும் மத வேறுபாடுகளின்றி எல்லோராலும் வழிபடப்படும் முறிகண்டி பிள்ளையார் கோயில்கிட்டத்தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த வீதி வழியாக பயணிக்கும் வாகன சாரதிகள், பொதுமக்கள் என அனைவரும் களைப்பு, சோர்வு, அசதி, மன உளைச்சல் இவைகளை களைந்து முகம் கழுவி பிள்ளையாரை பிரார்த்தனை செய்து உணவுண்டு செல்லும் போது களைப்பின்றி தமது பயணத்தை புதிய உத்வேகத்துடன் மேற்கொள்வதுடன் அந்த பயணத்தில் ஒரு திருப்தியையும் உணர்கின்றனர். அது மட்டுமில்ல, இங்கே சுட சுட விற்பனை செய்யப்படும் கச்சானுக்கு தனியான ஒரு சுவையுண்டு. வெளிநாடுகளில் இருந்து முருகண்டியை கடந்து வரும் உறவினர்கள் யாராக இருந்தாலும் இந்த கச்சானை வாங்காமல் செல்ல மாட்டார்கள். முறிகண்டி கச்சான் என்பது அவர்கள் பரிமாறும் அன்பின் ஓர் அங்கமாகும். இப்படிப்பட்ட இந்த முறிகண்டி கோயிலில் இருந்து நாங்கள் இன்றைய தினம் வந்து கொக்காவில் வரைக்கும் வந்து நாங்கள் போக போகிறோம், பயணிக்க போகிறோம். அதாவது இந்த முறிகண்டி கோயிலில் இருந்து இந்த கொக்காவில் வரைக்குமான இந்த A9வீதியினுடைய அமைப்புகள், இந்த A9வீதியில என்னென்ன குடியேற்ற திட்டங்கள் புதிது புது புதிதாக வந்திருக்குதுன்ற விவரங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கால வந்து காணிகள் வந்து என்ன மாதிரியான விலைகளில் வந்து விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்குது, நாங்கள் அதெல்லாம் அப்படியே பார்த்து கொண்டு போகலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறிகண்டி பிள்ளையார் கோயிலில் இருந்து கொக்காவில் வரைக்கும் வந்து குடியேற்றங்கள் வந்து நிறைய இருக்குது. அதுக்கு அங்காலையும் வந்து குடியேற்றங்கள் இருக்குது. ஆனால் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்காவில் சந்தி வரைக்கும் தான் போக போகிறோம். இந்த வீடியோ வந்து கூடுதலாக வந்துரும்ன்றதுக்காக நான் சுருக்கமான முறையில் சொல்லி கொண்டு போக போகிறேன். இந்த இரண்டு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் வந்து முருகண்டியில இருந்து வந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கம் வந்து ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று இருக்குது. அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு நேரெதிராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிகள், ஆக்களுடைய தனியார் காணிகள், அரசாங்க காணிகள் எல்லாம் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையம். அங்கால நாங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் கடந்து போனோம்னு சொன்னால் அதே சைட்டில் வலது கை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது. அந்த ஆர்மி கேம்பையும் வந்து நாங்கள் கடந்து போனோம்னு சொன்னால் இரண்டு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தூரங்களில் காடாக தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆக்களுடைய காணிகள் தான். கூடுதலாக வந்து இந்த காடாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்களுடைய காணிகளாக தான் இருக்குது. தனியார் காணிகளும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச காணிகளும் வந்து இதில் இருக்குது. இரண்டுமே வந்து உள்ளடங்களாகத்தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் அந்த பெட்ரோல் செட்டெல்லாம் கடந்து வந்தோம்னு சொன்னால் இரண்டு பக்கங்களுமே இப்படி காடாக தான் இருக்குது. என்னத்துக்காக நான் உங்களுக்கு சில விஷயங்களை காட்டணும்னு சொன்னால், நீங்கள் வந்து நிறைய காலங்கள் இங்கே வ வராமல் இருந்திருப்பீங்க. புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறார்களுக்கு தான் முக்கியமாக இந்த காணொலி பதிவு போகிறோம். என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ இருபது வருஷம், ஐம்பது வருஷம், நாற்பது வருஷம் வந்து இந்தியாவில் பக்கம் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு சில பேர் தான் வந்து வந்து போகிறீங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து இப்பத்திய நிலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கிட்ட ஆறாம் மாதம் அப்படித்தான் நான் இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறேன். அப்போ இப்பத்திய சூழல் வந்து இப்படித்தான் இருக்குது. எங்களுடைய தாயகத்தில் இப்படித்தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் அப்படியே கடந்து வந்து கொண்டிருந்தோம்னு சொன்னால் இதுக்கிட்ட பாருங்க, வலது கை பக்கத்தில் ஒரு குடியேற்ற திட்டம் ஒன்று இருக்கு. முறிகண்டி மாதிரி கிராமம் என்ற ஒரு குடியேற்ற திட்டம். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு நான்கு ஐந்து வீடுகள் தான் அப்படி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக நிறைய காணிகள் வீடுகள் வந்துட்டு இதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது குடும்பங்களுக்கு மேலே இருக்க மட்டும் நினைக்கிறேன். வீட்டு திட்டம்லாம் கட்டி கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இது இதை சொல்றது முறிகண்டி மாதிரி கிராமம் தான் அதில் பேர் வந்து போட்டில் போட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் இந்த பகுதியில் வந்து இருக்கிறாங்க. முன்னுக்கு பலசர கடையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தேத்தனி கடைகள் எல்லாம் இருக்குது. இது ஒரு குட்டி டவுனாக இப்போ சற்சமயம் வந்து ஒரு சின்ன ஒரு டவுனாக வந்து இருக்குது. வாகனங்கள் வந்து அதில் வந்து இந்த டீயை குடிச்சிட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு சின்ன கடையும் இருக்குது. அது மாதிரி தேத்தனி கடையெல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய குடும்பங்கள், ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பகுதிகளில் வந்து இருக்குது. இது முதல் வந்து பார்த்தீங்கன்னா காடாக இருந்த பகுதி தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காடுகளை வெட்டி இருந்து அவங்க அப்புறம் போமிட்டுகளுக்கு பதிஞ்சு போமிட் எடுத்து இப்போ வந்து அரச காணியாக தான் இருக்குது. ஆனால் அரசாங்கமே வீடு கட்டி இவங்கெல்லாம் இதுக்குள்ள வந்து குடியிருக்கிறாங்க. காலப்போக்கில் வந்து இதுகளுக்கு வந்து அரசாங்கமே அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிகளுக்கு பிறகு உறுதி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்குது. இப்போ உறுதிகளுக்கு நிறைய இடங்கள்ல உறுதி பதிஞ்சு கொண்டு வராங்க. உறுதிகள் வந்து கண்டிப்பாக காலப்போக்கில் அரசாங்கம் வந்து இவைகளுக்கெல்லாம் உறுதி கொடுக்கணும். அப்போ இப்படி சுச்சுவேஷன்லாம் இந்த கிராமம் இருக்குது. பாருங்க எவ்வளவு வீடுகள் இருக்குன்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. அவங்களோட தொங்கல் எல்லாம் வந்து ஆக்களுடைய காணிகள் இருக்குது. அப்படியே நேராக நாங்கள் ரெயின் ரோட்டுக்கு கடந்து ரெயின் ரோட்டுக்கு அங்கால எல்லாம் ஆக்களோட காணிகள் இருக்குது. பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு குடியேற்ற திட்டங்கள் இருக்குன்னு பாருங்க. முறிகண்டி அந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் தரை தான், தோட்டத்துக்கு உகந்த ஒரு செம்மண் தரையாக தான் காணப்படுகிறது. இப்போ இந்த குடியிருப்பு வந்து இதோட வந்து முடியுது. இது கங்கால குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து ஆக்களுடைய காணிகள் வந்து இருக்குது. அது கழிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து காடாக தான் இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இடது கைப்பக்கம் மற்றும் வலது கைப்பக்கங்களில் ரெண்டு பக்கங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காடாக தான் இருக்குது. நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்காவில் டவர் தெரியுது பாருங்க. இப்போ நாங்கள் அதுக்கிட்ட தான் போக போகிறோம், அது வரைக்கும் தான் போக போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது கை பக்கத்தில் வந்து ஒரு பாதை ஒன்று வருது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால். இது வந்து ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது. இந்த பாதையால் போனோம்னு சொன்னால் இதில் வரும் பாருங்க, தெரியுது இந்த பாதை. இது வந்து ஒரு பெரிய ஆர்மி கேம்ப் ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்குது. அதுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. கூடுதலாக வந்து இந்த முருகண்டியில் இருக்கிறார்கள் வந்து அங்கே தான் வந்து தூண்டல் போட்டு வலை போட்டு மீன் பிடிக்க போவாங்க. சிலாப்பி மீன், ஜப்பான் மீனுன்னு சொல்லி பிடிப்பாங்க. பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது. தற்சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி நான் பதிவு செய்கிறேன் இந்த காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படித்தான் இருக்குது. தற்சமயம் இந்த A nine வீதியும் இந்த முருகண்டியிலிருந்து கொக்காவில் வரைக்குமான இந்த வீதி மற்றும் மற்றும் இந்த இங்குள்ள கிராம குடியேற்றங்கள் சம்பந்தமான விவரங்கள் வந்து இப்படித்தான் இருக்குது. இங்கால பகுதிகளில் காணிகளுடைய விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் ஏக்கர் காணி பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், இருபத்தி அஞ்சு லட்சம்னு சொல்லி A nine வீதியிலிருந்து தூரத்துக்கு ஏற்ற மாதிரியான விலைகளில் தான் இருக்குது. அதாவது வந்து கால் ஏக்கர் வந்து பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம்னு சொல்லி ஒவ்வொரு விலைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இப்போ பாருங்க, இங்கே இடது கை பக்கத்தில் கொக்காவில் வந்து ஒரு பச்சை கலர் போட்டு ஒன்று போட்டிருக்கு பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து யானைகள் வந்து உலாவி திரிகிற ஒரு காடு தான். அதாவது வந்து இந்த இடங்கள்ல இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொக்காவில் சைட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைகள் வந்து வீதி ஓரங்களில் வந்து நிற்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அதனால் இரவு வே-, வேலைகளில் வந்து இங்கால பயணம் செய்கிறது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொக்காவில் சந்திக்கிட்ட வந்துட்டோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்காவில் சந்தி, ஒரு நாட்சந்தி ஒன்று இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இடது கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேருந்து நிலையம் ஒன்று ஒன்று இருக்குது. அதில் வந்து போட் ஒன்று போட்டிருக்குது கொக்காவில்னு சொல்லி.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய டவர் ஒன்று இருக்குது, தான் கொக்காவில் டவர். இங்கால அப்படியே நேராக வந்து வவுனியாவுக்கு போகுது. நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு பாதைகளினுடைய அமைப்பையும் பார்க்கலாம். இதே மாதிரி தொடர்ச்சியாக நிறைய பாதைகளினுடைய அமைப்புகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆசை இருந்தாலும் எனக்கு நீங்கள் வந்து சொல்லலாம், எனக்கு இந்த பாதையை ஒருக்கா பார்க்கணும் போல இருக்குது, எனக்கு இந்த இடத்த ஒருக்கா பார்க்கணும் போல இருக்குது, இந்த ஊர் பாதை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஒருக்கா அதை காட்டுங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து காணொலியின் ஊடாக காட்டுறதுக்கு வந்து தயாராக இருக்கிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.